அது வந்து அதை வந்து பில் பண்ணுங்களா?
அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ் பொதுத்தமிழ் பத்தாம் வகுப்பு.
கரெக்டாக பில் பண்ணுங்க.
தென்மொழி தமிழ் சிற்று இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் எனும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
பில் பண்ணால் காசு அந்த பில்லு கலர் வருதா?
திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலுள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் உலக பெருந்தமிழர் தவத்திரு ரா இளங்குமரனார்.
ஆ, அது வந்து கண்ட்ரோல் டி கொடுங்க.
கவை என்பது அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு, கிளை கொம்பின் பிரிவு, சினை கிளையின் பிரிவு, போத்து சினையின் பிரிவு, குச்சு போத்தின் பிரிவு, இணுக்கு குச்சியின் பிரிவு.
கொடுத்தா நம்ம டாக்குமெண்ட் மேலே வந்துடும்.
மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். சந்த கவிமணி என அழைக்கப்படுபவர் தமிழ் அழகனார் எனும் சண்முக சுந்தரம்.
இல்லை, மேலே கொஞ்சம் அந்த
வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருவது கடல். இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்ததும் முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டதும் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றதும் சங்கப்பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டதும் தமிழ்.
வந்துட்டா அதில் கண்ட்ரோல் டி பண்ணுங்க. ஆஹா, ஏற்கனவே வந்துடுச்சு. அப்புறம் என்ட்ரு அடிங்க, என்ட்ரு அடிங்க,
தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட் ப்ராடக்ட்ஸ் எனும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது.
என்ட்ரு அடிங்க. பிளாக் கலரில் வருதா?
இதில் முதன்முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை உள்ளீடாக செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிந்தது.
ஆ, அந்த என்ட்ரு அடிங்க.
புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பது இல்லை என்று மழையும் புயலும் என்னும் தம் நூலில் குறிப்பிட்ட எழுத்தாளர் வ. ராமசாமி. படிப்பவருக்கு முரண்படுவது போல் இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்லுவது முரண்படு மெய்மை. எடுத்துக்காட்டு, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? முரண்பட்ட சொற்களை சேர்த்து கலப்பில்லாத பொய் என்பதை சொல்முரண் என்பர். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவது எதிருணை இசைவாகும். எதிரிணை இசைவாகும். எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை எனும் நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூலாகும். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பதில் வல்லவர்.
ஆமாம், நான் வந்து அதுக்குள்ளே வந்து
மேலும் இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் முனைவர் சேதுமதி மணியன். சேதுமணி மணியன். செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தல் செய்யுளிசை அளபெடை அல்லது இறை இசை நிறை அளபெடை ஆகும். எடுத்துக்காட்டு, ஓ ஓதல் வேண்டும் மொழி முதல், உரா அற்கு ஒரு நோய் மொழியிடை, நல்ல படா அ பறை மொழி இறுதி.
ஆ, ரன் ரன் ஃபஸ்ட்டு அதான் வருது.
செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. எடுத்துக்காட்டு, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.
நான் ரன் இது சி வந்து இன் அடிங்க.
செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை.
அப்படியே பிளாக் கலர் போயிடுங்க.
எடுத்துக்காட்டு, உரநசையி உள்ளம் துணையாகச் சென்றார் வரநசையி இன்னும் உளேன். நசை என்பது விருப்பம், நசையி என்பது விரும்பி.
ஆ, ரன், அதான் அதான் சி வந்து இன் கொடுங்க.
ஒரு வினை முற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர்.
காசு தெரியுமாக்கா?
தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு, வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயருண்டு. கிழக்கிலிருந்து வீசும்போது கொண்டல் எனப்படுகிறது. குளிர்ச்சி மற்றும் மழையை தருகிறது. மேலும் மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று எனப்படுகிறது. மேற்கு என்பதற்கு குடக்கு எனும் பெயருண்டு. மேற்கிலிருந்து வீசும்போது கோடை எனப்படுகிறது. மேற்கிலிருந்து அதிக வலிமையோடு வீசுகிறது. வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசுவதால் வெப்ப காற்றாகிறது. வடக்கு என்பதற்கு வாடை எனும் பெயருண்டு. வடக்கிலிருந்து வீசும்போது வாடை காற்று எனப்படுகிறது. பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்றாகிறது. தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் காற்று எனப்படுகிறது. மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு என பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இயல்பு குறைந்து இதமான காற்றாகிறது. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர் பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதிக்க தென்றலே இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற சிற்றிலக்கியம் பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்பதாகும். முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இதுவே ஆகும். ஆசிரியர் நப்பூதனார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. நூலாசிரியர் ப. சிங்காரம். ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். இரு பெயரொட்டு பண்பு தொகை என்பது சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய எனும் பண்பு உருபு தொக்கி வருவது. எடுத்துக்காட்டு மார்கழி திங்கள் சாரை பாம்பு. திங்கள் பாம்பு என்பது பொது பெயர் மற்றும் மார்கழி சாரை என்பது சிறப்பு பெயர். அன்மொழி தொகை என்பது வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது. எடுத்துக்காட்டு சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருகின்றன. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கலிங்கத்து பரணி. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் நற்றிணை. அமெரிக்காவின் முன் சோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றனர். அங்கு வாழும் தமிழர்கள் பலரும் இந்த விருந்தில் பங்கேற்று சிறப்பிக்கின்றனர். பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று மலைபடுகடாம். ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை உடையது. நன்னன் எனும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடியது. எழுவாய் தொடர் எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது. இனியன் கவிஞர் பெயர், காவிரி பாய்ந்தது வினை, பேருந்து வருமா வினா. பெயர், வினை, வினா ஆகியவற்றுக்கான பயனிலைகள் வந்து எழுவாய் தொடர் அமைந்துள்ளன. விழித்தொடர் விழியுடன் வினை தொடர்வது. நண்பா எழுது. நண்பா எனும் விழிப்பெயர் எழுது எனும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. வினை முற்றுத்தொடர் வினை முற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது. எடுத்துக்காட்டு பாடினாள் கண்ணகி. பெயரெச்ச தொடர் முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது. எடுத்துக்காட்டு கேட்ட பாடல். கேட்ட எனும் எச்ச வினை பாடல் எனும் பெயரோடு பெயரை கொண்டு முடிந்துள்ளது.
வினையெச்ச தொடர் முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது. எடுத்துக்காட்டு பாடி மகிழ்ந்தனர். பாடி எனும் எச்ச வினை மகிழ்ந்தனர் எனும் வினையை கொண்டு முடிந்துள்ளது. வேற்றுமை தொடர் வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள். கட்டுரையை படித்தால் இத்தொடரில் ஐ எனும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. அன்பால் கட்டினார் ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு பொன்னாடை கு நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இடைச்சொல் தொடர் இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது. மற்றொன்று மற்று பிளஸ் ஒன்று. மற்று எனும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று எனும் சொல் நின்று பொருள் தருகிறது. உரிச்சொல் தொடர் உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது. சாலச் சிறந்தது சால என்பது உரிச்சொல். அதை தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிகச் சிறந்தது என்ற பொருளை தருகிறது. அடுக்கு தொடர் ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்ந்து தொடர்வது அடுக்கு தொடர். வருக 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 ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஎம் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினி கணினியான வாட்சன் சில நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். இது உலக அளவில் விற்பனையாகும் ஒரு ரோபோ. வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு என்று மூன்று வகை ரோபோக்கள் கிடைக்கின்றன. இவை மனிதரின் முக பாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுகின்றன. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஐந்தாவது திருமொழி பெருமாள் திருமொழி. இதில் நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. நன்றி.